பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா நபினா மௌலானா முஹம்மதின் வலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி வபாரிக் வஸல்லிம் கமா துஹிப்பு வத்தர்லா ததமா துஹிப்பு வத்தர்லா. அன்பார்ந்த ஆன்மீக மக்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய ஹதீஸ் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, மறுமையில் நாங்கள் எங்கள் இறைவனை காண்போமா? நபி, மேகம் மறைக்காத நாளில் சூரியனை காண்பதில் உங்களுக்கு சிரமம் உண்டா? மக்கள், இல்லை அல்லாஹ்வின் தூதரே. நபி, பௌர்ணமி இரவில் மேகம் மறைக்காத முழு நிலவை காண்பதில் உங்களுக்கு சிரமம் உண்டா? மக்கள், இல்லை அல்லாஹ்வின் தூதரே. நபி, அல்லாஹ் ஓ அடியானை சந்திப்பான், அப்போது பெண் வருமாறு கேட்பான். அல்லாஹ், இன்னானே, உனக்கு நான் உலகில் கண்ணியம் அளிக்கவில்லையா? உன்னை நான் தலைவனாக்கவில்லையா? உனக்கு நான் நல்ல துணைவியை ஏற்படுத்தவில்லையா? உனக்கு ஒட்டகம் குதிரை போன்ற கால்நடைகளை நான் வழங்கவில்லையா? உலகில் நான் உன்னை மாபெரும் தலைவனாக்கவில்லையா? போர் செல்வத்தில் நான்கில் ஒரு பகுதியை தரவில்லையா? மனிதன், ஆம். அல்லாஹ், என்னை நீ சந்திப்பாய் என நினைத்து பார்த்தாயா? மனிதன், இல்லை. அல்லாஹ், என்னை நீ மறந்தது போல உன்னை நான் மறந்து விடுவேன். பிறகு அல்லாஹ் மற்றொரு மனிதனை சந்திப்பான். அல்லாஹ், இன்னானே, உனக்கு நான் உலகில் கண்ணியம் அளிக்கவில்லையா? நான் உன்னை சிறு தலைவனாக்கவில்லையா? உனக்கு நான் நல்ல துணைவியை ஏற்படுத்தவில்லையா? உனக்கு ஒட்டகம் குதிரை போன்ற கால்நடைகளை வழங்கவில்லையா? உன்னை தளபதியாக்கவில்லையா? போர் செல்வத்தில் நான்கில் ஒரு பகுதியை உனக்கு நான் கொடுக்கவில்லையா? மனிதன், ஆம் இறைவா. அல்லாஹ், என்னை நீ சந்திப்பாய் என எதிர்பார்த்தாயா? மனிதன், இல்லை. அல்லாஹ், நிச்சயமாக நீ என்னை மறந்தது போன்று நான் உன்னை மறந்து விடுவேன். பிறகு மூன்றாம் மனிதனை அல்லாஹ் சந்திப்பான். அப்போது இதை போன்றே கேட்பான். மனிதன், இறைவா, உன்னை நான் ஈமான் நம்பிக்கை கொண்டேன், உனது வேதத்தை உனது தூதர்களை நம்பினேன், தொழுதேன், நோன்பு நோற்றேன், நான் தர்மம் செய்தேன், என்னால் முடிந்த அளவுக்கு உன்னை துதித்தேன். அல்லாஹ், இங்கே செல், தனியாக நில். அல்லாஹ், இப்போது நான் உனக்காக ஒரு சாட்சியை கொண்டு வரப்போகின்றேன். அவன் நமக்கு எதிராக சாட்சி சொல்ல யார் வரப்போகிறார் என்று தனக்குள்ளே யோசனை செய்வான். அப்போது அவனது வாய்க்கு முத்திரை போடப்படும்.
அப்போது அவனுடைய தொடை, சதை, எலும்பு போன்றவர்களிடம் நீங்கள் பேசுங்கள் என்று கூறப்படும். அவனது தொடை, சதை, எலும்பு ஆகிய அனைத்தும் அவன் செய்த நல்ல கெட்ட செயல்களை மொழியும். அப்போது அவன் ஒன்று செய்ய இயலாமல் தனக்குள்ளே ஏலாமாகி விடுவான். அவன்தான் நயவஞ்சகன். அப்படிப்பட்டவன் மீதுதான் அல்லாஹ் கோபம் கொள்கிறான். நூல் முஸ்லிம். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.